அம்பிள் அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, திருச்செந்தூர் கிளம்பியாச்சு.
ஆமாங்க.
வாங்க கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். தம்பிக்கு இதுதான் கடைசி குடுமை.
குடுமை.
சரி போலாமா? இப்போதான் குடுமை போட முடியும்.
ஆமா
ஆ
ஆமா, இன்னைக்கு இந்த ஒரே டைம் தான் குடுமை.
அத்தை இந்த பக்கம் திருப்புங்க. ஆ. ஏ ஜிங்கிடி இங்கே பாருதாங்க.
அங்க பாரு, அங்க பாரு. அப்பா கூப்பிடுறாரு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
ஆ
அழுவ கூடாதுலம்மா நீ.
சரி கிளம்பியாச்சுங்க. ம் இங்கே வந்துட்டியா?
கிளம்பலாம், கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
வா, லிஃப்ட்ல இடம் இல்லை, நாங்கள் கீழே இறங்குறோம். சரி வாங்க வாங்க. நீ போயிட்டு அங்கே போய் குளிச்சுக்கிறியா? மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம்
மொட்டை அடிச்சதுக்கப்புறம்
புரியும். தாய் மாமா இவர் தான் பார்த்துக்குங்க. இவர் மடியில தான் உட்கார வச்சு மொட்டை அடிக்கணும். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு ஒரு வழியா.
ஆமாங்க,
பாருங்க எல்லாம் வந்துட்டு இருக்கிறோம் பின்னாடி.
டெய்லி நடந்து வந்தாவே
இப்படி வந்தா போது உடம்பு குறைஞ்சிரும்.
உடம்பு குறைஞ்சிருங்க. எவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம்.
இங்க முடியாடிங்க மண்டபம்.
இந்த பக்கம் இருக்கு.
இங்க பாரு, இங்க போட்டிருக்கு பாரு மேல.
நிறைய மொட்டை
மொட்டைஸா? மொட்டைஸ் வர்றாங்களா?
வம்பு சொல்லி இழுக்காத.
அது ஐஸ்கிரீமை சொல்லுச்சு. அது மொட்டை ஐஸ்கிரீம் அப்படின்னா மொட்டை ஐஸ் ஐஸ் தானே பிறகு.
வேற மொட்டை எப்படி சம்மதம்
சரி வாங்க, டிஸ்கஷன் எங்க போயிட்டு இருக்குது பாருங்க. இதான் மொட்டை அடிக்கிற இடமாமா.
வந்தாச்சு.
பாருங்க எல்லாம் மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. எங்க ஓய்வுக்கு வரலாம்?
அண்ணா அங்க
ஆ
அங்க போய் நிக்கிறாங்க பாருங்க அண்ணா.
அங்க போய் நின்ட்டானா? நல்லா மொட்டை அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. இங்கேயாடா? இங்கேயா? இந்தா புடி.
அங்க எங்கேயும் போக சொல்றாங்க.
ம் ஆதி இங்க வேறு செல்லக்குட்டி.
என்னன்னே தெரியாம அந்த அண்ணன் வந்துட்டு இருக்குது.
நீ தான் அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இனி ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நடங்க.
குழந்தைங்களுக்கு அண்டையா
ம் ஐயோ பயங்கரமா கத்துறாங்க. அச்சோ
கத்துனா
அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் குழந்தைங்க கத்துதுல, அதை பார்த்துட்டு ஐயோ என்னமோ பண்ண போறாங்க.
இழுக்குத்தாயே இந்த கார்ல வச்சு அவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தீங்க.
அங்க வாரு, இது எல்லாம் கத்துற சவுண்டு கேட்டுட்டு என்னவோ நினைச்சிட்டான். அச்சோ தங்கமே. அங்க கொடு கொடு. நான் பொறுமையா எவ்வளவு நேரம் பொறுமையா வெட்டுங்க. கேப் விட்டு கேப் விட்டு. மாப்பிள்ளைக்கு மொட்டை அடிக்கிற மாதிரி பீதியில உட்காந்துருக்கிறான்.
அவனுக்கு அடிக்கிறதா இருந்தா கூட இப்படி இருக்க மாட்டான்.
பாருங்க எல்லாம் முடி.
செல்லக்குட்டி.
அச்சா கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமா, என்னமோ பண்றோம்.
ஏ பாத்துக்குங்கப்பா. பூ முடி எடுக்கிறாங்க லைட்டா. பூ முடி எடுத்தாச்சு.
அதை என்ன பண்ணணும்?
அப்பா ஒண்ணும் பண்ணல, கம்முனுக்கு வந்துட்டானப்பா. அப்பா போதும். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் கத்த ஆரம்பிச்சிட்டான். பாரு, கீழேருந்து நானே கொண்டாந்துட்டேன். இப்போ அவங்க அண்ணன் கையில மாத்தி விட்டோன்னே அழுகுன்னு அழுகுறான். மொட்டை அடிக்கும் போது எச்சா கத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சோ என்னை பார்த்தா எச்சா அழுகு வண்டி, அதனாலதான் பார்க்காம இருக்கிறேன் நான். என்னை பார்த்தா கத்த ஆரம்பிச்சிருவான். பாருங்க, அச்சே தங்க குட்டிக்கு முட்டை போட்டாச்சு. நான் வரைக்கும் அழுதாங்க, கையில தூக்கிட்டு வந்தானே கம்முன்னு இருந்துட்டான். பரவாயில்ல, நிறைய குழந்தைங்க பயங்கரமா கத்துனாங்க. இவன் பரவாயில்ல, கத்தவே இல்லை அந்த அளவுக்கு. ஓகே, மொட்டை போட்டாச்சு ஆதிக்குட்டிக்கு. எங்க அவங்க ரெண்டு பேரும் பீஸ் பேசுறது கட்டுறதை பத்தி பேசிட்டு இருப்பாங்களேன்னு தெரியல. அப்பாடா, மொட்டை போட்டாச்சு, கம்முன்னு இருந்துட்டான். பரவாயில்ல.
தங்க குஞ்சுங்க. ஏ சரி,
இவங்களை பார்த்தா அவ்வளவுதான். அப்பா, எதிர்பார்த்த மாதிரி பயம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகர் காப்பாத்திட்டாரு நல்லபடியா. நீ போய் தம்பி குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் போட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். வாங்க, அடி வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணிட்ட.
சமாதானம் பண்ணிட்டோம்.
இந்தா
இங்க பாரு, அப்பாவை பாரு.
இந்தா நீ வச்சு ஆட்டிட்டே வா.
எங்க
வாங்க வாங்க.
அடிக்காத.
ஓம் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ரவை எடுத்தாச்சு.
ஆதி தங்கமயிலு செல்லக்கிட்டி ஆச்சு.
தங்கம்
இப்பதான் பையன் மாதிரி தெரியுது.
ஏய் ஏய் ஆமா.
ஆ?
ஏய் ஏய்ங்கடா.
ஏய் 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 ஏய். ம்
வச்சு வச்சு.
பூசு பூசு, இங்கா பூஸ், அங்கா பூஸ், சைடில் பூஸ், லெஃப்டில் பூஸ்.
லெஃப்ட்ல புஷ், ரைட்ல புஷ். அந்த கண்ணழகி பூ மிதிக்க போலாமா?
இரு சாமி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான்.
முடிஞ்சு முடிஞ்சு.
ஒரு வளசுக்குள்ள இப்படி பண்ணா அப்படிதான் கேட்பாங்க காந்த கண்ணழகி.
ரொம்ப திப்பியா பூசி விட்றாதீங்க, அவன்
ஆ
ஆமா, அதான் கண்ணு
கண்ணுக்குள்ளேயே விழுந்துகிட்டு இருக்கும்.
ஆ போதுங்க. ஆ ஆ போதும்.
போதுண்டா போதுண்டா, அழாத.
பொட்டு வச்சு விடுங்க ஜம்முன்னு. பொட்டு முருகர் பொட்டு வச்சு விடுங்க.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா
ரோகரா
வைங்க வைங்க பொட்டு வைங்க.
அரகர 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 அரோகரா அரகர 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 அரோகரா
பாட்டு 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 பாட்டு.
ஏய் சூப்பர்.
சூப்பரா காட்டிட்டான் பாரு. அரகர அரகர அரோகரா அரோகரா
ஆ அருமை அருமை.
வேல் முருகனுக்கு
ஆ
அரோகரா
அடுத்து பச்சை போட்டா காயத்ரி வச்சா கூட இந்நேரம் கம்முன்னு இருக்க மாட்டேன். இந்த அம்மா வைங்கன்னு கம்முன்னு இருந்துட்டேன் பாருங்க. ஆ பாருங்க.
அதான் அதான் அரகர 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 அரோகரா அரோகரா.
ஆ சூப்பர் ஆயிடுச்சு. அருமை.
எங்க வீட்டு முருகன். ஆ சரிம்மா.
ஆ
அவ்வளவு எவ்வளோம்மா?
ஆ ஓகே. ஆ ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரே நிமிஷம்தான்,
சரி தங்க போச்சா ஓ சேத்தி
ஒரே நிமிஷம்தான்.
போச்சாதடி தங்கம் ஆயிலு.
ஆ அவ்வளோதான், அழுகாத.
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேன். ரெண்டு வேணுமா?
ரெண்டு குருவி மிட்டாயாமா.
பத்தல வேலையா?
உங்க அண்ணனை பாருங்க, அங்கே போய் நின்ட்டேன்.
போஸ் கொடுத்து நின்றுக்கிறான்.
ஆ வைங்க வைங்க.
அழகியம்மா
ஆ
உருவத்தை சுளிக்காத கம்முனு வை.
வச்சாச்சு. ஆ ஆ ஆ வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு.
ஏ சூப்பர்.
போட்டு போட்டியா? போட்டாச்சு. வாங்க ஆதி தங்க, குட்டி தங்க மயிலி, ஜிங் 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 ஜிங்.
ஏ அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன முருகரை.
இங்க வேறு இங்க வேறு. பரவாயில்ல, எப்படியோ மொட்டை அடிச்சாச்சு.
ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாம அமைதியா இது பண்ணி
ஆ ஆமாங்க, அமைதியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கடலை காட்டுறேன். நான் கலர் நீளமாகவே இல்லை, நல்லா கடல் பார்த்த ஃபீலே இல்லை. கடல் வந்து இந்த கலரில் இருக்கும், நீல கலரில்.
கீழே பார்த்து
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேமராவில் என்ன கலர் தெரியுதோ அந்த கலரில் தான் இருக்குது கடல். ப்ளூ கலராகவே இல்லை, பூரா செம்மண் கலராட்டு இருக்கு.
மண் வருங்க, பீச் மண்ணாட்டே இல்லை, இது கொழு கொழுன்னு மண் மாதிரி இருக்கு. ஓகே, போங்க போங்க கடலுக்கு. ஏ
அவ போயிட்டு இருக்கிறான் பாருங்க எங்க அண்ணன்.
எப்படி இருக்குது? போயிட்டானா? அங்க போயிட்டான் பாரு.
ஓ கடல் மாதா, அதான் அதான் பாருங்க.
ஓ கடல் மாதா.
சோத்துல ஏறி வாங்கியாச்சு, சேத்துல ஏறி வாங்கியாச்சு.
ஐ, ஆனா அவ்வளோக்கா பெரிய பெரிய அலையெல்லாம் இல்லப்பா.
அது பெண் அலையாம எங்க அம்மா கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பெண் அலை ஆண் அலை வேகமா வருமா?
ஆனாலை வேகமா வரும்.
ஆமா, கமுக்கமா கூட்டிட்டு
பெண்ண காய்கறி மாதிரி மந்தியா இருக்கு.
ஆமா, முங்கிட்டேன் முங்கிட்டேன் கூட்டிட்டு போகுது. ஆமா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி முருகரை பாருங்க. குட்டி முருகருக்காக ஒரு லைக் பண்ணுங்க,
ஆமாங்க.
லைக் பண்ணுங்க. நான் வரைக்கும் ஆதிகிட்ட இந்த அங்க பாருங்க ஆதிக்குட்டிய.
ஒண்ணுல ஒண்ணுல
எங்க கடல் தண்ணி அலை வருது வருது வருது. எங்க அலையே வர மாட்டேங்குது. வருது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆமாடியா வந்தாச்சு. இங்க பாருங்க எத்தனை மாடு, நிறைய மாடு இருக்குதுங்க இங்க. வாங்க வாங்க. காயத்ரியோட தங்கச்சி தெய்வானை.
அக்கா இல்ல, அக்கா இருக்கு உனக்கு.
காலையில பார்க்காதவங்க வீடியோ பாருங்க. காலையில யானை வந்து முழுசா வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து கூண்டுக்குள்ள போட்டாங்க.
பக்கத்துல போய் எடுத்திருக்கீங்க.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, யாரோ சிகரெட் பற்ற வச்சு யானை மேலே சூடு வச்சுட்டாங்களாமா. யானை தூக்கி போட்டு மிதிச்சிருச்சாமா. அதனால பிடிச்சி அடைச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் இவளை பார்த்துக்கிது கூண்டை, ஏண்டி உன்னை பார்த்துக்கிது கூண்டை பிச்சுட்டு வெளியே வந்துருச்சுன்னு என்ன பண்ணுறது?
நல்ல வேலை நீ யானை நினைச்சு உனக்கு பட்டை போட்டு எதுவும் பண்ணாம விட்டாங்களேன்னு சொல்ல வந்தீங்களோ நினைச்சேன்.
அதனால காயத்ரி வந்து வரேன்னு தெரிஞ்சோடனே யானை கூண்டுக்குள்ள போட்டாங்க. சரி, கும்கி யானையும் காட்டு யானையும் சண்டை போட்டுக்கு போகுது. இவ வந்து காட்டு யானை. ஏங்க இவ வந்து காட்டு யானை, ரெண்டும் சண்டை போட்டுக்கணும்னு கூண்டுல போட்டாங்க.
அப்படியே பின்னாடி போய் ஒரு அப்படியே ஒரு நசுக்கு நசுக்கிடுவோம்.
செலக்கிட்டி இது ஒரு முழிச்சிட்டா.
தக்க தூக்க கலக்கத்துலயே இருக்கு. மயிலம்மா அப்பா பாருங்க, அப்பா பாருங்க.
இல்லைங்க, என்னடா எங்கடா இருக்கிறீங்க அப்படின்னு பாத்துருக்குறான்.
தூங்கும் போது
எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
மாட்டி.